இந்த அஞ்சலி இருந்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேல போய் கடைசியில இப்போ என்ன பண்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்கிட்ட மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நேரா நம்ம கார்த்திகை பார்க்கறதுக்காக ஓடோடி வர ஆரம்பிச்சிடறான். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க நம்ம கார்த்திக் இருந்துட்டு நான் இத்தனை நாளா முட்டாள்தனம் பண்ணிட்டு இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ இன்னைக்கு வந்து எனக்கு புரிய வச்சுட்ட. அது மட்டும் இல்லாம என் கௌதம் அண்ணன், இலக்கிய அண்ணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அம்மா எல்லாருமே சொன்னாங்க, அஞ்சலியை மறந்துரு, அஞ்சலியை மறந்துரு, நான் அடுத்ததான் உனக்கு இன்னொரு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன், நல்ல பொண்ணை பார்த்து நீ சந்தோஷமா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. ஆனா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்ப சொல்லும்போது நான் ஏதோ முட்டாள்தனமா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சேன். ஆனா இப்போ நீ மறுபடியும் வந்து நிற்கும் போது தான் இது எல்லாமே கரெக்டு, அவங்க சொன்னது தான் உண்மை, இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாதான் உன்னோட ஆணவம் எல்லாமே அடங்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து விரட்டாத ஒரு குறை தான் அவ்வளோ கோவத்தோட நம்ம கார்த்திக் இருந்துட்டு அவரோட ஆதங்கத்தை எல்லாத்தையுமே அந்த இடத்துல கக்கிட்டு இருக்காங்க. இதுல இந்த பைரவியும் வசமா சிக்கிக்கிறா. இந்த பைரவியாலையும் இனிமே எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் எப்பவுமே கரெக்டாக தான் சொல்லுவார் அப்படின்றத இலக்கியாவும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அஞ்சலி இனிமேல் திருந்தவே மாட்டா, அவளை விட்டுட்டு இன்னொரு ஒரு பொண்ணை கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா உண்மையிலேயே மிகச்சிறந்த ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவும் ஓகே சொல்லிட்டாங்க. நம்ம கார்த்திக்கிட்ட இதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசும்போது கார்த்திக் இல்லை எனக்கு வேணாம், இப்போல்லாம் கல்யாணம்லாம் வேணாம், இப்போதான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதில் இருந்து வெளியே வந்திருக்கேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த கல்யாணம் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அஞ்சலியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்கு எதுக்காக என்ட்ரி கொடுக்குறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பைரவியோட சப்போர்ட் தான். அதாவது இதுக்கு முன்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா பைரவியோட சப்போர்ட்ல இந்த கார்த்திக்கோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுத்தா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுக்காக நீ முதல்ல கார்த்திக்கோட காலில் வந்து விழுந்து மன்னிப்பு கேளு, கார்த்திக்கோட ரியாக்ஷன் என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை எப்படி கார்த்திக்கோட சேர்க்கறதுன்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் அஞ்சலி இருந்துட்டு இப்போ கார்த்திக் முன்னாடி வந்து நிற்கிறதுக்கே பயங்கர பயம்தான். ஏன்னா கார்த்திக் முன்னாடி வந்து நின்னா கண்டிப்பா கொலையே பண்ணி போட்டிருப்பாங்க. எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு கார்த்திக் கிட்ட ஆல்ரெடி வந்து பேசி வைக்காத வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சிச்சு, கார்த்திக் கிட்ட இந்த மாதிரி தான் விஷயம். அது மட்டும் இல்லாமல் நீ அஞ்சலியை கொல்றதுனால ஒரு ரூபாய் பிரயோஜனம் கிடையாது, நீ தான் ஜெயிலுக்கு போவ, அஞ்சலி வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் சுத்திட்டு இருப்பா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை கொஞ்சம் மனுஷனா மாற சொல்றாங்க. இப்போ இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா என்னை மன்னிச்சிருங்க கார்த்திக், நான் தப்பு பண்ணிட்டேன், நான் செஞ்சது தப்பு தான், என்னை வந்து பார்த்தீங்கன்னா தண்டிச்சிடாதீங்க, என்னை மன்னிச்சு ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதறிட்டு இருக்கும்போது அஞ்சலி நீ இப்போவும் திருந்தலன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அது மட்டும் இல்லாமல் இலக்கிய அண்ணியோட அம்மாவை வந்து இப்போ என்ன நீ கீழே தள்ளி விட்டு கொலை பண்ண பார்த்தது இது எல்லாமே எனக்கு தெரியும், இதுக்கு மேலே வந்து இப்போ என்ன இங்கே வந்து சீன் போட்டுட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதை அப்படியே வெளியே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி அடிச்சு வந்து இப்போ என்ன இப்போ துரத்திட்டு இருக்காங்க. இந்த பைரவி வந்து இப்போ என்ன எதுவுமே தெரியாதவங்க மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் அப்பதான் வந்து இப்போ என்ன நம்ம கார்த்திக் சொல்றாரு, பைரவியத்தை நீங்க வந்து இப்போ என்ன ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க, அஞ்சலி இங்கே வந்ததுக்கான காரணம் நீங்க தான் எனக்கு தெரியும், தயவு செஞ்சு நீங்களும் இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டே இருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த அஞ்சலி கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவியையும் அனுப்புறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.